இது ஏர்போர்ட்டும் இல்லை, மெட்ரோ ஸ்டேஷனும் இல்லைங்க. இது ஒரு பஸ் ஸ்டாண்டு. அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்க ஒரு பஸ் ஸ்டாண்டு. அட ஆமாங்க, 8 பிளாட்ஃபார்ம் கிரவுண்ட் ஃப்ளோர்லையும் 4 பிளாட்ஃபார்ம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லையும், மறுபடியும் சொல்கிறேன், 4 பிளாட்ஃபார்ம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லையும் லொக்கேட் ஆயிருக்க இந்தியாவோட ஒரே ஒரு பஸ் ஸ்டாண்ட் இதுதாங்க. அப்படி நம்ம இன்னைக்கு பார்க்க ஒரு பஸ் ஸ்டாண்ட் தான் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட். வாங்க பார்க்கலாம். சென்னை, மதுரை, தஞ்சாவூர், கன்னியாகுமரின்னு மட்டும் இல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, கேரளான்னு இங்கேருந்து எல்லா ஊருக்கும் பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் 1800 பஸ்ஸுக்கும் மேலே ஒரு நாளைக்கு வந்துட்டு போகிற மாதிரியும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 500+ சிட்டி பஸ் வந்துட்டு போகிற மாதிரியும் மிக பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 500க்கும் மேற்பட்ட கமர்ஷியல் ஸ்பேஸுமே இங்கே அவைலபிளாக இருக்குங்க. 5 ATM, lift, escalator, steps, battery கார்னு அங்கங்கே பேசஞ்சர்ஸ்க்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குங்க. 2 வீலர், 4 வீலர் பார்க்கிங்குமே இங்கே ரொம்ப பெருசாக கிட்டத்தட்ட 2000 பைக்ஸ் நிற்கிற மாதிரியும் 300+ கார் நிற்கிற மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த பஸ் ஸ்டாண்டோட இன்னொரு ஸ்பெஷல், ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமும் என்ட்ரன்ஸ் எக்ஸாக்டாக பார்க்க ஒரே மாதிரி இருக்குங்க. எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. பஸ் ஸ்டாண்ட் என்ட்ரன்ஸில் மிகப்பெரிய எல்இடி போர்டில் எந்தெந்த பிளாட்ஃபார்மில் எந்தெந்த பஸ் வரும்னு பஸ் நம்பர், டைமிங்கோட எல்லாமே ப்ரொஜெக்ட் ஆகுதுங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட் கம்மிங் மே 9 அப்போ தான் நம்ம சிஎம் ஓப்பன் பண்ணி வைக்கிறாங்க. இந்த பஸ் ஸ்டாண்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இது மாதிரி மோர் அப்டேட்ஸ்க்கு திருச்சி ஹாட்ஸ் பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.